ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான இலையை வச்சு இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு hair dye வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாதத்தில் இதை ஒன் டைம் வந்து போட்டிங்கன்னா போதும், மாத கணக்கில் உங்கள் முடி கருப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த hair dye வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எந்த ஹேர் டையும் வந்து யூஸ் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து இது செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஃப்ரெஷ்ஷான பொருளை வச்சு இன்றைக்கி சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து நீங்கள் முடியில் அப்ளை பண்ணால் எந்த அளவுக்கு அருமையாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். கையில் வந்து எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டான ஒரு ஹேர் டைன்னு கூட நான் சொல்லுவேன். மாத கணக்கில் உங்களுக்கு வந்து முடி கருப்பாகவே இருக்கணும், எங்களுக்கு hair dye வந்து அதிகமாக எங்களுக்கு யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த hair dye வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த hair dye வந்து சிம்பிளான பொருள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இது எப்படி செய்கிறது, இந்த hair dye எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, என்னென்ன பொருள் வந்து செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு மூணு பொருள் நல்லா முக்கியமான பொருளை வச்சு சூப்பரான hair dye ரெடி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, செம்பருத்தி இலை வந்து எங்களுக்கு கருப்பே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நிறைய பேர்த்துக்கு செம்பருத்தி இலை hair dye வந்து நிறைய விதமாக நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பாக இப்போ நான் செய்கிற மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து முடி கருப்பாகும். முடி நல்லா உங்களுக்கு முடியே இல்லை அப்படின்னா முடி வளர்ச்சி அதிகமாக கொடுக்கும். கண்டிப்பாக அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஒத்த செம்பருத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இலைகளை மட்டும் பறிச்சுக்கோங்க. ஒத்த செம்பருத்தி வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலையில இலையில மட்டும் பறித்து போட்டுக்கோங்க. பறித்து போடுறதுக்கு முன்னாடி மண்ணெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த குச்சியெல்லாம் கட் பண்ணிவிட்டு இலைகளை மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பத்து இருபது இலைக்கு பக்கம் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை வந்து நம்ம சேர்த்தாச்சு. இது கூட நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான் ஃப்ரெஷ்ஷாக வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, இந்த நெல்லிக்காயை துருவி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம அப்படியே வந்து வெட்டி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அறப்படாது. அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறதும் கிடையாது. இதை வந்து hair dye நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக இதை வந்து துருவிக்கோங்க. துருவுனீங்கன்னா ரெண்டு நெல்லிக்காய்க்கு இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா, இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். செம்பருத்தி இலையோட ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி நெல்லிக்காயை துருவி போட்டிருக்கோம். கண்டிப்பாக ஃப்ரெஷ் நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட இந்த ஃப்ரெஷ்ஷாக நெல்லிக்காய் இல்லை அப்படின்னா நெல்லிக்காய் பவுட்ரு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுக்கிறப்போ நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அதுக்காக தான்.
இது கூடவே காப்பி பவுட்ரு, எந்த காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, இன்ஸ்டண்ட்டான காப்பி பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வந்து காப்பி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மருதாணி பவுடர் ஒரு டீஸ்பூன் வந்து மருதாணி இலை பவுட்ரு வந்து கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு லெம் லெமன் எடுத்துக்கோங்க, எலுமிச்சம்பழம். இதை எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. அரை லெமன் எடுத்திங்கன்னா போதும். இந்த விதைகளை எடுத்துட்டு இதை வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. கண்டிப்பாக பெரிய எலுமிச்சம்பழத்தில் ஒரு பழத்தில் அரை பழம் வந்து கண்டிப்பாக பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போ இது எதுக்காக நம்ம எல்லாத்தையும் இப்படி சேர்க்குறோம் அப்படின்னா, நல்லா நைஸ் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைக்க போகிறோம். அவ்வளோதான். இதை நல்லா பிழிஞ்சிட்டு ரொம்பலாம் தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அரைப்படுற அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம தேவைன்னா சேர்த்துக்கலாம். அளவு பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. கம்மியாக தண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து இந்த நெல்லிக்காய் இது எல்லாமே அரைப்பட்டுரும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா அலசி இதில் ஊற்றிக்கோங்க. அதிகமாகவும் தண்ணி சேர்த்துறாதீங்க, ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயில் வந்து இதை மாற்றணும். இப்போ இந்த மாதிரி வந்து இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த டை வந்து கலர் நல்லா கருப்பாக கிடைக்கும். இந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுனால தான் அந்த டை வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு கலராக கிடைக்குது, கருப்பு கலராக. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து இதை அலசி வந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிரும். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கோங்க.
இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து இதில் காப்பி பவுடர்லாம் அதிகமாக சேர்த்துருக்கோம், லெமன் வந்து சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மருதாணியும் சேர்த்துருக்கோம். இது இப்போ பார்த்திங்கன்னா இந்த கலரில் இருக்குது இல்லையா, க்ரீன் கலரில் நம்ம கலந்து வச்சுருக்கோம். இது காலையில் நீங்கள் ஓவர் நைட் நம்ம வச்சு இப்போ மூடி வச்சுருவோம். இது காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு கருப்பாகுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இதை நம்ம ஃப்ரெஷ்ஷாக அந்த நெல்லிக்காயில் சேர்த்துருக்கிறதுனால பாருங்கள். அதே மாதிரி பேஸ்ட் இந்த மாதிரி இருக்கணும். ஒரு துளி கூட அந்த திப்பு திப்பாக இல்லை, ரொம்ப வலுவலுவலுன்னு சூப்பராக பேஸ்ட் ஆகிடுச்சு. செம்பருத்தி இலையோட இந்த பேஸ்ட்டும் வந்து நல்லா ஆனதுனால நம்ம முடியில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்ல ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்கும். ரொம்ப சூப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னா, எதுவுமே நீங்கள் பண்ண போகிற அடுப்பில் எதுவுமே வைக்க வேண்டாம். இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டுங்க. காலையில் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. இப்போ காலையில் நீங்கள் வந்து தலைக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இதை ஓவர் நைட் வந்து வச்சுருங்க. அப்படி இல்லை நாங்கள் சாயந்தரம் வந்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் காலையில் சீக்கிரமாகவே நேரமே வந்து எடுத்து போட்டு வச்சுட்டு கண்டிப்பாக ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது இது வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து மூடி வச்சுட்டு இப்போ நம்ம காலையில் இந்த hair dye எப்படி மாறி இருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓவர் நைட்டு வச்சதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கருப்பாக மாறி இருக்குது அப்படின்ட்டு இப்போ பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக வந்து கருப்பாக மாறிடுச்சு. இதை நீங்கள் ஓவர் நைட் வைக்கிறப்ப ரொம்ப செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கலரே மாற மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. நீங்கள் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப கரெக்டாக கலந்து வச்சிங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்கிற எலுமிச்சம்பழம் நெல்லிக்காய் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கோம். நீங்கள் வெறும் செம்பருத்தி இலை எங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மெத்தேடு வந்து இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நல்லா தலையில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நல்லா ஒரு மணி நேரம், முடிஞ்சால் ரெண்டு மணி நேரம் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நார்மலான வாட்டரில் நீங்கள் வெது வெதுப்பாக தண்ணி வச்சு குளித்தாலும் பரவாயில்ல, ஆனால் சீவக்காய் ஷாம்பு எதுவுமே போடாதீங்க. போடாமல் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணீங்க, அலசிட்டு வந்தீங்க அப்படின்னா மாத கணக்கில் உங்களுக்கு வந்து நிறைய முடி ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட்டு கொடுக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கையில் பிடிக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம முடியில் போடுறப்போ ஒரு மணி நேரத்துலேயே முடி நல்லா கருப்பாகி உங்களுக்கு மாதத்தில் ஒரு டைம் மட்டும் போடுற மாதிரி வரும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்தாலும் வாங்க.
இந்த ஹேர் டையை நீங்கள் அப்படியே எடுத்து வெள்ளை முடி இருக்கிற பக்கம் நீங்கள் எல்லா பக்கமுமே இதை அப்ளை பண்ணலாம். நல்லா ஒரு ஆயில் இல்லாமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். நான் கொஞ்சம் தலையில் ஆயில் இருக்குது, நீங்கள் ஆயில் இல்லாமல் யூஸ் பண்ணுங்கள், நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நான் வந்து கொஞ்சம் ஆயில் லைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஆனால் நான் வந்து ஷாம்பு சீவக்காய் எதுவுமே நான் கண்டிப்பாக போட மாட்டேங்க. நீங்கள் போடாமல் வாஷ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபுல்லாக தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை முடியோ ரெட்டு கலரோ எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கை நல்லா கருப்பு பிடிக்குதுங்க. கண்டிப்பாக வந்து கை வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கை வந்து நம்ம சோப் போட்டு தான் கழுவுற மாதிரி வரும். எந்த அளவுக்கு வந்து கருப்பாகுது பாருங்கள். ஒன்று நீங்கள் கவர் போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ப்ரஷ்ஷு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து டோட்டலாக அப்ளை பண்ணிடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலான தண்ணியில் போயிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. மாதத்தில் இது ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணாவே உங்களுக்கு கலர் வந்து நல்லா நீடிக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து கலர் வந்து நிற்காத காரணம் என்னென்னா, நீங்கள் கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிங்கன்னா பளிச்சுன்னு போயிடும், அதுக்கப்புறம் கலர் நிற்காது. இப்போ இந்த hair dye வந்து நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு தலைக்கு ஆயில் வச்சுட்டு மூணாவது நாள் வந்து நீங்கள் ச சீவக்காத்தூள் போட்டு குளிச்சுக்கோங்க. நார்மலாக ஹெர்பல் சீவக்காய் ஷாம்பு போட்டு குளிங்க, அப்போ தான் வந்து நல்ல கலர் நிற்கும். அதே மாதிரி இது ஃபஸ்ட் டைம் போடுறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ரெண்டாவது டைம் போடுறப்ப டோட்டல் முடியும் நல்லா சேஞ்ச் ஆகும். ஒரு மூணு மாதம் கண்டினியூவே யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.